அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவன் மிகப்பெரியவன். திருக்குரான் கட கட கடன் ஓடி கடைசி பகுதிக்கு போய் முடிக்கணுங்கிறதுக்காக வேகமாக ஓடாதீங்க. எந்த இடத்துலலாம் நின்று நிறுத்தி உங்கள் உள்ளத்தை உலுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறதோ அந்த இடத்துல குரானை கொண்டு உங்கள் உள்ளத்தை உலுக்கி கொண்டு உங்களை தூய்மைப்படுத்திக்கோங்க. கண்ணீர் வருதா கண்ணீர் விட்டு குரானை வந்து உள்வாங்குங்க, உள்ளத்தை கழுவிக்கொள்ளுங்கள் அப்படின்னு முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நம் உயிரினும் மேலான நம்முடைய உத்தம தலைவர் அவர்கள் நமக்கு ரொம்ப அழகிய வழிமுறையாக காமிச்சு கொடுத்துருக்காங்க. சூரா காஃப், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காஃப் ஓதுங்க அப்படின்னு நிறைய மார்க்க அறிஞர்கள் சொன்னதை சமீபத்தில் நிறைய பதிவுகளில் நான் கேட்டேன். அப்போது அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு ஏற்கனவே சில முறை நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னாலும் சமீப காலத்தில் என் காதில் விழுந்துட்டே இருந்ததுல அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு எடுக்கும்போது இன்றைக்கு என்னுடைய உள்ளத்தை உலுக்கி கண்ணில் கண்ணீர் தண்ணியை வர வச்சு அல்லாட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய, இந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் இன்னைக்கு நமக்கு ஒரு பிச்சையாக போடுறான். அப்படிதான் சொல்லணும். பாவம் போனா போகுது கொடுத்துருவோம் அப்படின்னு இறைவன் நம்ம இடத்துல கருணை கொண்டு தரலைன்னா இதில் எந்த குவாலிட்டிஸ்லையும் நம்ம டெவலப் ஆகவே முடியாது. அப்படி வந்து இன்னைக்கு கிடைச்ச ஒரு அருமையான விஷயம். நம்ம எவ்வளவோ இடங்கள்ல நம்ம கேட்டிருப்போம், பேசியிருப்போம். தினமும் தொழுதுட்டு ஒவ்வொரு வக்துலேயும் நம்ம சலாம் கொடுப்போம். நம்முடைய வலது பக்கமும் இடது பக்கமும் நம்ம சலாம் கொடுப்போம் இல்லையா? அப்போது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். எப்படி நான் குழந்தைங்கள்ட்ட கேட்கும்போது, என்ன நீங்கள் சலாம் கொடுக்குறீங்களே ரெண்டு பக்கமும் திரும்பி என்னவா அப்படின்னு கேட்பேன். இப்போ குழந்தைங்க சொல்லுவாங்க, மலக்குகள் இருக்காங்க, 2 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு தான் சலாம் சொன்னோம். அப்படி அவங்க எதுக்கு இருக்காங்க? இப்போ நிறைய இடங்கள்ல குழந்தைங்க ரொம்ப அழகாக சொல்லிடுவாங்க, நம்ம செய்கிற எல்லாத்தையும் அவங்க வந்து எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு. குழந்தைங்களை விட்டுருவோம். பெரியவர்களாகிய இப்போ நாம் நம்ம செய்கிற எல்லாவற்றையும் எழுதி கொண்டிருக்கிறார்கள் மலக்குகள். வலது பக்கம் ஒரு மலக்கு எழுதி கொண்டிருக்காரு, நம்முடைய நன்மையெல்லாம் எழுதி கொண்டிருக்கார். இடது பக்கத்தில் இருக்க மலக்குக்கு வலது பக்கத்தில் இருக்க மலக்கு தான் மேனேஜர், பொறுப்புதாரி. அவர் வந்து இவரை என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறதுலாம் சொல்லிக் கொடுக்குறாரு. அப்போது அந்த இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய மலக்கு நம்முடைய தீமையெல்லாம், நம்ம செய்கிற தப்பெல்லாம் எழுதுறார். அப்படியே குறிப்பெடுக்கும் வானோர்கள் அப்படின்னு காஃபில் சொல்லக்கூடிய இந்த விஷயத்துல அவங்க 2 பேரும் பக்கத்திலேயே இருந்து குறிப்பெடுத்துட்டு இருக்காங்க. இதை யோசிச்சு பாருங்க. அதுல பதிவாகும் பேச்சுக்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து காஃபில் வந்து வருது. என்ன அப்படின்னா, மனிதன் பேசும் எல்லா பேச்சுக்களையும் வானவர்கள் பதிவு செய்கிறார்களா? ஆமா, பதிவு செய்கிறாங்க.
மனிதனோட வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையையும் பதிவு செய்கிறாங்க. முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு உவப்பான வார்த்தையை ஒருத்தர் வந்து பேசுறாரு அப்படின்னா அது அடைந்த சிகரத்தை அவர் நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒரு அடியார் அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான ஒரு நல்ல வார்த்தையை பேசுறாரு அப்படின்னா அது எவ்வளோ உயரத்தை அடைஞ்சிருக்குன்னு அந்த அடியார்னால நினைச்சு கூட பார்க்க முடியாத உயரத்தை அது அடையும். அந்த காரணத்துக்காக அல்லாஹ் தன்னை அவர் சந்திக்கும் நாள் வரைக்கும் தனது அன்பை பதிவு செய்து கொண்டே இருக்கிறான். இறைவன் மிகப்பெரியவன். அதே மாதிரி அல்லாஹ்வுக்கு பிடிக்காத வெறுப்பான வார்த்தையை வந்து ஒருத்தர் வந்து பேசுறாரு அப்படின்னா அது அடைந்த பாதாளத்தை அவரால் கற்பனை பண்ணியே பார்க்க முடியாது. அந்த காரணத்துக்காக அல்லாஹ் அவரை சந்திக்கும் நாள் வரை தன்னுடைய வெறுப்பை பதிவு செய்கிறான். அப்போ அல்லாஹ்க்கு பிடிச்ச ஒரு வார்த்தையை பேசும்போது அல்லாஹ்வை சந்திக்கும் நாள் வரைக்கும் அல்லாஹ் அதுக்காக அன்பை பதிவு செய்யறான். பிடிக்காத வார்த்தையை பேசும்போது அல்லாஹ்வை சந்திக்கும் நாள் வரைக்கும் அதனுடைய வெறுப்பை அல்லாஹ் அதற்காக பதிவு செய்யறான் அப்படிங்கிற விஷயத்தை யோசிக்கும் போதே நம்ம எவ்வளோ பெரிய கை சேதம் அடைந்தவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் நானும் நீங்களும் வாயிலிருந்து வர வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளா மட்டும்தான் இருக்குதா, கடினமான வார்த்தைகளா இல்லையா, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத வெறுப்பான வார்த்தைகளா பேசலையா அப்படின்னு நினைக்கும் போது உள்ளமெல்லாம் அவ்வளவு கலங்கி போகுது. சுஜூதுல விழுந்து விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய எத்தனை பொழுதுகள் இன்னும் மன்னிப்பு கேட்கறது அப்படின்ற அளவுக்கு நம்ம நிறைய பேசிட்டோம், நிறைய பேசிட்டோம். ஒருத்தவங்களை பிடிக்கல நிறைய பேசிட்டோம், ஒருத்தவங்களை வெறுக்கிறோம் நிறைய பேசிட்டோம், ஒருத்தவங்க கோவப்படுத்துறாங்க நிறைய பேசிட்டோம், நம்ம சொல்றதை அவங்க கேட்கல நிறைய பேசிட்டோம், நம்மளை விட அவங்க வளர்ந்து போய்கிட்டு இருக்காங்க நிறைய பேசிட்டோம், அவங்க மேல பொறாம இருக்கு நிறைய பேசிட்டோம், அவங்கள பிடிக்கல எனக்கு சேர வேண்டிய ஏதோ ஒரு நன்மையை அவங்க பிடுங்கிட்டு போறாங்க நிறைய பேசிட்டோம். இப்படி பேச்சு அப்படிங்கிறதுல வரம்பு மீறிய பேச்சுக்களை இப்படி பேசிய இந்த விஷயங்களையும் அல்லாஹ் இந்த சூரா காஃப்ல எச்சரிக்கக்கூடிய இந்த விஷயத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது, யா அல்லாஹ் எப்படியாவது பாதுகாத்துரு. இந்த பாதுகாப்பு உன்னிடமிருந்து கிடைக்கல அப்படின்னா நிச்சயமா வேற எங்க இருந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எப்படியாவது பாதுகாத்துரு, இந்த உள்ளத்தை பாதுகாத்துரு, இந்த நாவை பாதுகாத்துரு, இதுல இருந்து வர சொற்களை நீ பாதுகாத்துரு. அதுல மார்க்க அறிஞர்கள் பல உலமாக்கள் பதிவு செய்யக்கூடிய விஷயங்கள், பேசுறதையே குர்ஆனாக பேசக்கூடிய ஒரு பெண்மணியும் இருந்தாங்க அப்படின்னு அப்துல்லா பின் முபாரக் ரஹ்மத்துல்லா அவங்களுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி ஹஜ்ஜு முடிச்சுட்டு வராங்களாம். ஹஜ்ஜு முடிச்சுட்டு வரும்போது அவங்க பாலைவனத்துல ஒரு கூடாரத்துல இருக்கிறாங்க. அந்த பெண்மணி நடுவுல நிக்கிறாங்க சாலையில. அப்போ யார் என்ன அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. கேட்கும் பொழுது அவங்க குரானையே பதிலாக சொல்றாங்க. அப்ப என்ன கேள்வி கேட்டாலும் குரானையே பதிலாக சொல்லுவாங்க. சாப்பாட்டுக்கு என்ன செஞ்ச, குரானே பதிலாக சொல்லுவாங்க. எங்க போகணும், பலஸ்தீனுக்கு போகணும். பலஸ்தீனுக்கு போகணுங்கிறதையும் அவங்க குரானாகவே, குரானாயத்திலிருந்தே அதுக்கு பதிலாக சொல்லுவாங்க. என்ன கேட்டாலும் குரானாயத்தை எடுத்து சொல்லுவார்கள். அப்படி சொல்ல முடியலன்னா பேசாம விட்டுருவாங்க. அவங்க பலஸ்தீனுக்கு போறாங்க. அப்படி பலஸ்தீனுக்கு போகும் பொழுது அங்க வந்து 3 குரானாயத்துக்களை ஓதுறாங்க. அவங்களுடைய 3 பிள்ளைகள் வராங்க. அப்ப மார்க் அறிஞரை வந்து சாப்பிட சொல்றாங்க. அப்ப கூட வந்து அவங்கள சாப்பிட சொல்லும்போது, நான் சாப்பிட மாட்டேன், இவங்க எப்படி இப்படி பேசுறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியணும், என்ன கேட்டாலும் வந்து குரானையே பதில் சொல்றாங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்க எல்லாம் யாரு அப்படின்னு அந்த 3 பிள்ளைகள்கிட்ட கேட்கும்போது அந்த 3 பிள்ளைகள் சொல்றாங்க, இவங்க உங்களுடைய அம்மா, இவங்க தான் எங்களுடைய அம்மா, 60 வருடமாக இப்படித்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அந்த பிள்ளைகள் பதில் சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, என்ன கேள்வி கேட்டாலும் குரானாயத்தையே தான் பதிலாக சொல்லுவாங்க. அப்படி சொல்ல முடியல அப்படின்னா பேசவே மாட்டாங்க. 60 ஆண்டுகளாக இப்படித்தான் பேசுகிறார்கள் அப்படின்னா மனமெல்லாம் கலங்கி போகுது. அதுக்கு குரான் தெரியணுமே. என்ன கேட்டாலும் குரானையே பதிலாக சொல்றதுக்கு குரான் தெரியணும். அதை அந்தந்த இடத்துல கையாளுவதற்குரிய ஆற்றல் இருக்கணும். அப்படி இல்லைண்டா நம்ம பேசுறதே நிப்பாட்டிக்கிறணுங்கிற அளவுக்கு ஒரு பெண்மணி வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னா, அவங்கள்ட்ட அதுக்கு விளக்கம் கேட்கும்போது அதையும் அவங்க குரானாகவே பதில் சொல்றாங்க. குரானாக மட்டுமே பேசுறீங்களே அப்படின்னு கேட்கும்போது அதுக்கும் அவங்க குரானையே பதில் சொல்றாங்க. உங்கள் நாவிலிருந்து ஒரு சொல் வெளிவந்தால் அது குறிக்கப்படுகிறது. குரானாகவே பதில் சொல்றாங்க. உங்களுடைய கணவனை பற்றி கேட்கிறாங்க. அப்ப அவங்க அதுக்கும் பதில் சொல்றாங்க, குரானே பதில் சொல்றாங்க. ஈமான் கொண்டவர்களே, சில விடயங்களை பற்றி கேட்காதீர்கள், அது வெளியே வந்தால் உங்களுக்கு கேடாகிவிடும். குரானாயத்தையே பதிலாக சொல்றாங்க. இறைவன் மிகப்பெரியவன். குரானை அந்த அளவுக்கு விளங்கி இருக்கிறோமான்னு தெரியல. ஆனால் வாயிலிருந்து வர்ற சொல் எதுவும் நாம் தீமை கணக்கில் அப்படின்னு ரெக்கார்ட் நோட்ல பதிவாகாத மாதிரி இறைவன் பாதுகாக்கணும். ரொம்ப கவனமாக, ரொம்ப எச்சரிக்கையாக நாம் பேச வேண்டி இருக்கிறது. நம்முடைய ஒவ்வொரு வார்த்தையும் இங்கே குறிக்கப்படுகிறது அப்படின்னா, குரான் ஆயத்துக்களையே பேசி வாழ்ந்த ஒரு பெண்மணி. ஏன்னா வாயிலிருந்து வர்ற எல்லா சொல்லும் குறிக்கப்படுகிறது. அல்லாஹ்வுக்கு வெறுப்பான ஒரு சொல் வந்துருச்சுன்னா அல்லாஹ் எவ்வளவு வெறுப்பான், கடைசி வரைக்கும் வெறுத்து கொண்டிருப்பான். அதனுடைய அளவை நம்மளால யோசிச்சு பார்க்க முடியாதுங்கிற பயத்துல குரானையே பேசிய அந்த பெண்மணியை நான் நினைத்து பார்க்கிறேன். யாரையெல்லாம் இந்த நாவின் வழியாக வார்த்தைகளால் காயப்படுத்தி இருக்கிறேனோ அவர்கள் அத்தனை பேரிடமும் யா அல்லாஹ் இந்த நொடி நான் மன்னிப்பு கேட்கிறேன், உன்னிடமும் மன்னிப்பு கேட்கிறேன். உனக்கு பிடிக்காத வெறுப்பான அந்த சொற்களை பேசியதற்காக யா அல்லாஹ் எங்களை நீ மன்னித்து விடுவாயாக. மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் அவை குறிக்கப்படும், பிறகு அழிக்கப்படும் அப்படிங்கிறதெல்லாம் நம்பி நாங்கள் உன்னிடத்தில் கேட்கிறோம். நாங்கள் மனம் திருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். எங்கள் வாயிலிருந்து இனி வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் குரானாகவே இருக்கவும், குரானின் வெளிச்சமாக இருக்கவும், உன்னால் பாதுகாக்கப்பட்ட வார்த்தைகளாக இருக்கவும் யா அல்லாஹ் நீ அருள் செய்வாயாக.
இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல காஃப் சூராவை படிச்சுட்டு இதனுடைய பொருள் விளங்கி கண்ணீரோடு உம்மிடத்தில் கையேந்தி கேட்கிறோம், யா அல்லாஹ், எங்கள் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளை நீ பாதுகாத்து விடுவாயா. உன்ட்ட இல்லாம வேற யார்கிட்டையும் இந்த பாதுகாப்பை கேட்க முடியாது. நிச்சயமாக இறைவன் பெருங்கருணையாளன். உணர்ந்து கேட்கிற போது அவன் நிச்சயமாக தருவான். எனவே நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளவு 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 கவனத்தோட நம்ம பேச வேண்டி இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஹதீதுகளும் இந்த செய்திகளும் இந்த தப்சீர் விளக்கங்களும் நமக்கு தருது. அப்படின்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கூடவே இந்த செய்தியும் சொல்றேன். குர்ஆன் படியுங்கள், தமிழில் படியுங்கள், தமிழிலும் படியுங்கள், தமிழில் தப்சீர் படியுங்க, இப்னு கசீர் படியுங்க, தப்சீர் விளக்கங்களை தெரிந்து கொள்ளுங்கள், ஒவ்வொரு ஆயத்துக்கும் இருக்கிறதுக்கான விளக்கங்களை தெரிந்து கொள்ளுங்கள், அதை பிராக்டிஸ் பண்ணுங்க. அதுக்கு பிறகு அதனுடைய மாற்றங்கள் உங்கள் உள்ளத்தில் எப்படி வெளிச்சமாக மாறுச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படி தெரிய வரும்போது அதை மற்றவர்களுக்கு ஏற்றி வையுங்கள். இதை நான் பிராக்டிஸ் பண்ணேன், இப்படி நடந்துச்சு, என்னுடைய உள்ளம் இப்படி மாறுச்சு, நான் இப்படி நிம்மதியை அடைந்தேன், நான் படைத்தவனை உணர்ந்தேன், கண்ணீரால் நன்றி செலுத்தினேன், அதனால என் வாழ்க்கை இப்படி மாறி இருக்குங்கிற விஷயங்களை மற்றவங்களுக்கு நீங்க ஏற்றி வைங்க, மற்றவங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுதான் இந்த உலகத்துல நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையினுடைய வெளிச்சமும் வெளிப்பாடும். இறைவன் நம் அனைவரின் வாயிலிருந்தும் வரக்கூடிய வார்த்தைகளை நல்ல வார்த்தைகளாக, அன்பான வார்த்தைகளாக, குர்ஆனின் வெளிச்சம் பொருந்திய வார்த்தைகளாக ஆக்கி தருவானாக. அவனே பாதுகாப்பானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.